உள்துறை அமைச்சர் amit shahவுக்கு கொலை மிரட்டல் விடுத்த khalistan ஆதரவு கிளர்ச்சியாளர் சிறையில் இருந்தவாறே நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதேபோன்று இந்திரா காந்தியை சுட்டுக் கொன்றவரின் மகனும் சுயேட்சை வேட்பாளராக வெற்றி பெற்றுள்ளார். khalistan ஆதரவு கிளர்ச்சியாளரான amritpal singh சிறையில் இருந்தவாறே பஞ்சாபில் உள்ள காதுர் ஷாஹிப் மக்களவைத் தொகுதியில் போட்டியிட்டு கிட்டத்தட்ட 1,97,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளார். காவல் நிலையத்தை சூறையாடியது, உள்துறை அமைச்சர் amit shahவுக்கு கொலை மிரட்டல் விடுத்தது, பிரிவினைவாதத்தை ஊக்குவிப்பது என பல குற்றச்சாட்டுகள் இவர் மீது சுமத்தப்பட்டிருந்தது. இந்நிலையில் பல நாட்களாக தலைமறைவாக இருந்த amritpal singh Punjab காவல்துறை கைது செய்து தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கடந்த ஆண்டு சிறையில் அடைத்தது. இதனிடையே தேர்தல் பிரச்சாரத்திற்கே வராமல் சிறையில் இருந்தவாறே லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் இவர் வெற்றி பெற்றுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதேபோன்று முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தியை சுட்டுக் கொன்றவர்களில் ஒருவரான பீன் சிங்கின் மகன் sarabjeet singh khalsaவும் பஞ்சாபின் ஃபரீத்கோட் தொகுதியில் சுயேட்சையாக போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார். கிட்டத்தட்ட 70,000 வாக்குகள் வித்தியாசத்தில் ஆம் ஆத்மி வேட்பாளரை பின்னுக்கு தள்ளி வெற்றி பெற்றுள்ளார். பஞ்சாபில் பிரிவினைவாதத்தை ஆதரிக்கும் இரு சுயேட்சை வேட்பாளர்கள் வெற்றி பெற்ற விவகாரம் அரசியல் களத்தில் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது.